இப்போ சென்னைக்கு நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் நாற்பத்தி ரெண்டாம் சைஸு பேட்டர்ன் போடுறோம். மூணு பேட்டர்ன் நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு போட சொல்லியிருக்காங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு பேட்டர்ன் போடுறோம். உயரம் பதினஞ்சு. பெரிய பேட்டர்ன் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடணும். நாற்பத்தி ரெண்டு. இடுப்பு முப்பத்தி ஆறு. நாற்பத்தி ரெண்டுக்கு மூணு இன்ச்சு நவுத்துறேன். மூணு மூன்றரை தச்சோன்னா மூணு ஃபினிஷிங் கழுத்து வர மாதிரி. பின் கழுத்து உயரம் எட்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். அஞ்சரை இன்ச்சு இறக்கியிருக்கேன். மூணு இன்ச்சு இங்கே வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு நவுத்திங்க லைட்டாக. சென்னையினால கொஞ்சம் நவுத்துறேன். மூணே கால், அது மூணு. சி டூ நாற்பத்தி ரெண்டு. இங்கே பத்தே முக்கால் வைங்க, ஆட்டோமேட்டிக்காக இங்கே பதினொன்று வந்துடும். பதினொன்று இங்கே பத்தே கால் வச்சுருக்கேன். பத்தே முக்கால் வச்சிங்கனாக்கா இங்கே பதினொன்று வந்துடும். பத்தரை ப்ளஸ்ஸு ஒரு முக்கால், பதினொன்னே கால். பதினொன்னே கால் கரெக்டாக இங்கே வந்துருச்சு பாருங்கள். எந்த வகையான தப்பும் வராது. ஓகே, பதினொன்னே கால் முக்கால் இன்ச்சு ப்ளஸ்ஸு. இடுப்பு முப்பத்தாறு, ஒம்பது, ஒன்னே கால், ஒன்றரை.
இப்போ பெரிய பாடி கொஞ்சம் அடுத்த பாடி அடுத்த பாடி கால் இன்ச்சு ஒரு புள்ளி நோத்திக்கலாம். ஒரு புள்ளி அரைஞ்சிக்கு ப அரைஞ்சோட கொஞ்சம் க கம்மியாக. இப்போ ஏஹெச் எவ்வளோ? ஒம்பதே கால். ஒம்பதே கால் வருதான்னு பார்த்துருவோம். ஒம்பதே கால் பர்ஃபெக்டாக வந்துருச்சு, எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்போ தான் இங்கே ஒரு கோடு கோடு போட்டு இது நாற்பத்தி ரெண்டுக்கு நம்ம போடுறோம். அஞ்சே முக்காலில் பாதி ரெண்டே முக்கால் ஒரு புள்ளி. இது முக்கால் இஞ்சி இருந்தால் போதும், ரொம்ப தேவையில்லை. பத்தே கால், பத்தே காலில் பாதி அஞ்சு ஒரு புள்ளி. டாட்டோட உயரம் நாலரை இஞ்சி இருக்கணும். நாலரை இங்கிட்டு கால், இங்கிட்டு கால், நாலரை நாலரை. பட்டி எவ்வளோ போடலான்னு முடிவு பண்ண போகிறோம். பட்டி வந்து மூணே கால், மூணே முக்கால், இது ஆறு, அஞ்சே முக்கால் எல்லாம் வரைஞ்சிட்டோம். இப்போ இங்கே இந்த பெரிய பாடிக்கு போகும்போது இங்கே கால் இன்ச்சு மேலே அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த இடத்துல சுருளும், சுருளுங்கிறதுக்காக மேலே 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 ஏற்றுறோம். ஏன்னா இங்கே வந்து இடுப்பில் வந்து இவங்களுக்கு பூரா இங்கே கவர் ஆகும். அதனால் இது திரும்பும்போது இந்த இடத்துல சுருளும். அதனால் மேலே ஏற்றி விட்ருங்க. மேலே ஏற்றிட்டுனா சிறப்பாக இருக்கும். இது பேக்கு நாற்பத்தி ரெண்டு. மூணு பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க, அவங்களுக்காக போட்டுட்ருக்கோம். அஞ்சரை. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆறரை, ஆறு இன்ச்சு வைங்க போதும். அரைஞ்சு ஃப்ரண்ட்டு வந்து அரைஞ்சு கம்மி பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு எப்போவுமே கம்மி பண்ணி வெட்டுங்க. நாலாக மடித்து போட்டு வெட்டாதீங்க. நாலாக மடித்து போட்டு வெட்டினீங்கன்னா சிறப்பு கிடையாது. எல்லாரும் இது கவனத்தில் கொள்ளுங்கள்.
பேக் ஆறரை, ஃப்ரண்ட் ஆறு தான் வைக்கிறேன். ஆறு அரைஞ்சு கம்மியாக வச்சுருக்கேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அஞ்சரை, அஞ்சே கால் வைங்க போதும். இங்கேருந்து அரைஞ்சு நவுத்திங்க. இங்கே எப்படி நவுத்துறோமோ அதே மாதிரி ஃப்ரண்டில் நவுத்திடுங்க. ஃப்ரண்ட் டாட் எவ்வளோ? நாற்பத்தி ரெண்டு. ஃப்ரண்ட் டாட்டு பத்தரை. ஃப்ரண்ட் டாட்டு பத்தரை. இங்கே நாலே கால் வைக்கிறேன். நாற்பத்தி ரெண்டை மூணாக பிரிச்சா மூ பன்னெண்டு, பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, முப்பத்தாறு. நம்மளுக்கு நாற்பத்தி நாலு வேணும். நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுக்கு வந்து பதினாலு, பதினாலு பதினாலு இருபத்தெட்டு, இருபத்தெட்டு ஒரு பதினாலு நாற்பத்தி ரெண்டு, பதினாலு ஒரு முக முக்கால் இன்ச்சு தையலுக்காக பதினாலே முக்கால். மூணு பாகம் கரெக்டாக இருக்கணும். மூணு பாகம் கரெக்டாக இருந்தால் தான் ஓகே. இப்போ நாற்பத்தி ரெண்டு ஆறு, இங்கிட்டு ஒன்றரை அங்கிட்டு ஒன்றரை வைக்கிறேன். எல்லாத்துக்கும் விடை இருக்குது. விடைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இந்த லெங்க்த்து மூணில் ஒரு பாகம் இருக்கணும். நாலே கால், மூணே முக்கால், நாலே கால், மூணே முக்கால். இப்போ டாட்டோட உயரம் தச்ச உடனே மூணே முக்கால் வந்துடும். கழுத்து வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு பாடிக்கு தச்ச உடனே எட்டரை வர மாதிரி நான் வெட்டியிருக்கேன். எட்டரை வந்தால் தான் நல்லாயிருக்கும். அஞ்சு இன்ச்சு, அஞ்சில் பாதி ரெண்டரை. ஃப்ரண்ட் வந்து எப்போவுமே வந்து சென்னையை பொறுத்தளவு கீழே இறங்கியிருந்தால் தான் அழகாக இருக்கும். இந்த இடத்துல நல்லா கிளாம். இங்கே யாரும் நேர் நேராக போகிறீங்க, நேர் நேராக பெண்களுக்கு இல்லை, இப்படி தான் கிராஸாக தான் இருக்குது, இப்படி வளைஞ்சு தான் வரும் பெண்களுக்கு. அதனால் பெண்கள் எல்லாரும் இப்படி போட்டு கழுத்து வந்து நான் சொல்கிற மாதிரி மார்க் பண்ணி பாருங்கள், கழுத்து அற்புதமாக இருக்கும். ஃப்ரண்ட் வந்து கிராஸ் பண்ணி இந்த கழுத்தை வந்து இப்படி கிராஸ் பண்ணி பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். ஏன்னா நீங்களாவே திங்க் பண்ணி பாருங்கள், உங்கள் உடம்பு எந்த மாதிரி முறையில் இருக்குது, நம்ம எப்படி வெட்டிட்டு இருக்கோம். நேராக உடம்பு கிடையாது, பின்னாடி மட்டும்தான் நேரில் இருக்குது, யூ யூ மாதிரி இருக்குது, முன்னாடி கிடையாது, முன்னாடி கிராஸாக தான் இருக்குது.
அதே மாதிரி மார்பகம் வந்து நல்லா பளிச்சுன்னு கூராக வேணும்னு நினச்சா இதை நெருக்கி வைங்க, ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே வைங்க. மார்பகம் எனக்கு வேணாம் சார், கப்பு வந்து நல்லாவே எனக்கு வந்து ஒரு ப்ளைனாக இருந்தால் போதும் அப்படின்னா ரெண்டு இன்ச்சு தள்ளிக்க. இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு, இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு, ரெண்டே கால் இன்ச்சு கூட தள்ளுங்க. தள்ளினீங்கன்னா மார்பகம் இல்லாத ம உங்களுக்கு வந்து வேற மார்பகம் வந்து இல்லாத மாதிரி காமிக்கும். இப்போ சி ஒன் சி டூ முதல்ல இந்த கிராஸ் பண்ணிக்குவோம். சி ஒன் நாற்பத்தி ஒன்று எப்போவுமே இந்த இடத்துல கம்மியாக தான் இருக்கும், கூட இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் எல்லாரும் நான் சொல்கிற மாதிரி வெட்டி பாருங்கள். சி ஒன்று கவனிக்காமல் வெட்டாதீங்க. சி ஒன், இது சி டூ, இது இடுப்பு, இந்த மூணையும் கவனிக்காமல் வெட்டவே வெட்டாதீங்க. சி ஒன்று வந்து நாற்பத்தி ஒன்று, பத்தே கால் நான் வைக்கிறேன். கால் இன்ச்சு தையலுக்காக வச்சுட்டேன். இங்கேருந்து ஆறு இன்ச்சு, இந்த ஆறு இன்ச்சு இங்கே வச்சுருங்க.
டென்ஷன் ஃபாதர் விராலிமலை.
ஆ
அங்க போயிட்டேன் கரத்துல.
ஆ இங்கே ஆறு இன்ச்சு இருக்குது, இந்த ஆறு இன்ச்சு நான் இங்கே வைக்கிறேன். இப்போ இடுப்பு சி ஒன், இது சி டூ, இது இடுப்பு. இடுப்பு வந்து முப்பத்தி ஆறு. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, மூணே கால், ஒம்பது, அஞ்சே முக்கால், அஞ்சரை வச்சா போதும். இதுக்கு நேராக ஒரு கோடு. இப்போ சி டூ இங்கே பார்க்க போகிறோம். நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, பத்தரை ப்ளஸ் ஒரு கால், பத்தே முக்கால் கரெக்டாக இருக்குது, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. சி டூ பார்க்கணும், சி ஒன்று பார்க்கணும், இடுப்பை பார்க்கணும், மூணு இடத்த ஃப்ரண்ட்டை பார்க்கணும். இது சி டூ, இது சி ஒன் ஃப்ரண்ட்டு. இப்போ இங்கே மார்க் பண்ணுறோம். உள்ளே நல்லா குடஞ்சி விட்டுங்க.
இங்கே வரும்போது லைட்டாக மேலே ஏற்றிக்கங்க. இது மூன்றரை, இது மூணு, இது மூணே கால், எல்லாம் தள்ளிட்டோம். கழுத்து எப்பவுமே கிராஸாக வெட்டுங்க. இப்படி தான் வெட்டணும். இப்படி வெட்டினீங்கன்னா தான் சிறப்பு. எல்லாம் வச்சுட்டோம். இப்போ கை நீளம் எவ்வளோ? எட்டு. கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். ஃப்ரண்ட்டு போட்டோம் பத்தே முக்கால். சி டூ பார்க்கணும், சி ஒன்று பார்க்கணும், எல்லாமே பார்க்கணும். இது சென்னைக்கு போகக்கூடிய பேட்டர்ன். நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு மூணு பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் பேட்டர்ன் போட்டுட்ருக்கேன். எல்லா வீடியோக்களும் அப்லோட் பண்ணப்படும். வீடியோக்கள் அவங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். கைலூஸ் வந்து பதினாலு ஏழு, ஏகச்சு ஒன்பதே கால், எட்டே கால், எட்டே காலில் பாதி நாலு, நாலு ஒரு புள்ளி. இப்போ எட்டே கால் நான் வைக்கிறேன். எட்டே கால் இங்கே மார்க் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஒன்பதே கால் இங்கே வந்துடும். பர்ஃபெக்டாக வந்துச்சு பாருங்க. எல்லா வீடியோக்களும் போட்டு போகிற யார் பேட்டர்ன் போட சொல்கிறீங்களோ அவங்களுக்கு பூரா வீடியோக்களும் அப்லோட் பண்ணப்படும். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் வெட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எட்டே கால், ஒன்பதே கால். பெரிய பாடி போகும்போது இங்கே ரவுண்டு கொடுத்துருங்க. இங்கே ரெண்டு இன்ச்சு, ரெண்டரை ரெண்டே கால் இன்ச்சு ரவுண்டு வரணும். இந்த இடம் வந்து ரெண்டே கால் இன்ச்சாக இருக்கணும். அப்போ தான் வந்து கை வந்து பிடிக்காமல் இருக்கும்.
கழுத்து எப் கை எப்படி வெட்டியிருக்கோம் பாரு. கை நல்லா டீப்பாக இறக்கி வெட்டணும். இறக்கி வெட்டினா சிறப்பாக. நாலு இன்ச்சு நாலே கால் நம்ம இறக்கியிருக்கோம். நாலு ஒரு புள்ளி இறக்கியிருக்கேன். இது எட்டே கால்னா எட்டே காலில் பாதி நாலு ஒரு புள்ளி. ரவுண்டு வந்து ரெண்டு ரெண்டரை கரெக்டாக இருக்கணும். ரவுண்டு வந்து ரெண்டரை இன்ச்சில் அப்படியே திரும்பணும். திரும்பினா தான் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படியே அழகாக அப்படி திரும்பணும். இப்படி திரும்பினா பார்க்கறதுக்கு கழுத்து கை வந்து உருண்டு கிடைக்கும். எந்த வகையான தப்பு வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. இங்கே மார்க் பண்ணுறோம், இங்கே மார்க் பண்ணுறோம், இங்கே மார்க் பண்ணுறோம், இங்கே மார்க் பண்ணுறோம். யூடியூப்பில் பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளவங்களும் இதை இதை பார்த்து வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறப்பான முறையில் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். அழகாக வெட்டிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பேக்கு வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டப்பட்டது. ஃப்ரண்ட்டும் பேக்கும் வெட்டிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்டின பிறகு ஷோல்ட்ரு வச்சு பார்த்துருங்க. ஷோல்ட்ரு கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்குது. எந்த மாற்றம்லாம் இருக்குது. ஒரு புள்ளி கூட இருக்குது. இப்போ ஒரு புள்ளி நான் கம்மி பண்ணிக்கிறேன். பார்க்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். இது நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் பேட்டர்ன் சென்னைக்கு போகுது இருக்கும். இந்த துணி இதில் யாரும் வெட்டிடாதீங்க. கழுத்தை வந்து நேராக வெட்டாதீங்க. எதுக்குனாக்கா கழுத்து கழண்டு போகிறதுக்கு இதுவும் ஒரு வாய்ப்பு. இதை துணி வச்சு வெட்டுங்க. தச்ச உடனே வெட்டிக்கலாம். தச்ச உடனே வெட்டினீங்கன்னா சிறப்பு. எல்லாரும் இந்த மாதிரி பின்னாடி வச்சு வெட்டுங்க. இப்போ கை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். ஒரு தடவை ரெண்டு தடவை வச்சு பார்த்துங்க. இதோடு நின்றுக்கணும். கரெக்டாக இருக்குது. ஒரு புள்ளி மட்டும் வித்தியாசம் இருக்குது. ஒரு புள்ளி நான் வித்தியாசமாக இருக்கிறத கம்மி பண்ண கரெக்ட் பண்ணுறேன். கரெக்ட் பண்ணிட்டேன். இப்போ பேக்கு பேக் வச்சு பார்க்க போகிறோம். கரெக்டாக இருக்குது. எந்த வித மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இப்படியே வச்சு பார்க்கணும். எந்த வித மாற்றமும் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ தான் எல்லாம் வெட்டின பிறகு பட்டி வெட்டணும். பட்டி வெட்டுறது வந்து இந்த மாதிரி தான் வெட்டணும். இது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண பிறகு தான் பட்டி வெட்டணும்.
இப்போ இந்த அளவு பார்த்துங்க, மூணே முக்கால், இங்கே நாலே கால் இருக்குது. கொஞ்சோண்டு இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் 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 ஒரே அளவு இருக்கணும். இப்போ பேட்டர்ன் வெட்ட பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூணே கால், மூணே முக்கால், மூணே கால் ஒன்றரை இன்ச்சு தள்ளி வச்சுங்க. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஏழரை, ஏழரை வச்சுட்டேன். இங்கேருந்து எவ்வளோ? மூணே முக்கால், மூணே முக்கால் வச்சுட்டேன். இப்போ இங்கே மூன்றரை இன்ச்சு வைக்கிறேன், இங்கே ரெண்டே முக்கால் வைக்கிறேன். எந்த அளவுக்கு பெண்டு கொடுக்குறீங்களோ சூப்பராக இருக்கும். மூன்றரை, ரெண்டே முக்கால், காலஞ்சு வெளியே வச்சு மார்க் பண்ணுங்க. இடுப்பு ஒம்பது, எட்டரை வைங்க போதும்.
எஸ்டி கொரியர் மூலியமாக இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். திங்கக்கிழமை உங்களுக்கு கிடைக்கும். சென்னை போக போகுது. அழகாக வச்சுட்டோம். கரெக்டாக அந்தந்த கோட்டில் அதாவது இருக்கணும், இருந்தால் தான் சிறப்பு. இப்போ எல்லாம் பார்த்துட்டீங்க. இது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடிக்கு சென்னைக்கு போட்டுட்ருக்கோம். சென்னைக்கு பேட்டர்ன் போடுறோம். இதே மாதிரி பேட்டர்ன் போடணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பேட்டர்ன்கள் குறைந்த கட்டணத்தில் போட்டு தருகிறேன். யாரும் யூடியூப்பில் போடாத ரகசியம். இவ்வளோ விலை கம்மியாக யாரும் போட மாட்டாங்க. இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். இது நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு பேட்டர்ன். கை இது பட்டி ஃப்ரண்ட்டு எல்லாம் வெட்டியிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் வெட்டி வாங்கி தைச்சி பாருங்கள்.